மன்ற பாடல். மன்ற பாடல் என்பது நம் மன்றத்தின் மீது அன்பும் பற்றுணர்வும் தோன்றுமாறு அமைந்த உணர்ச்சி மிக்க ஒரு இசைப்பாடல். இப்பாடலை பாடும் பொழுது நம் மன்றத்தின் பழக்க வழக்கங்கள், வரலாறு, உயர்வாக தாம் கொள்ளும் கொள்கைகள் என்பவற்றை நினைவு கூர்ந்து பாடும் ஒரு வணக்க பாடல். இந்த பாடலை எழுதியவர் நம் மன்றத்து கவிஞர் திரு சுப்பிரமணி அவர்கள். மன்ற பாடல் ஒலிபரப்பப்படும்.
செந்தமிழ் கலைமன்றத்தின் நோக்கத்தையும் சிறப்புகளையும் எடுத்து கூறும் மன்ற பாடலை பாட நமது மன்றத்து செல்வங்களை மேடைக்கு அழைக்கின்றோம். செல்வி பொன் இலக்கியா கோமதிநாயகம், செல்வி சந்தியா கோமதிநாயகம்.
செந்தமிழ் கலை மன்றமே, குவைத்தில் வீசிடும் தமிழ் மனமே, குவைத்தில் வீசிடும் தமிழ் மனமே. மங்கள தமிழில் மாண்புடன் இணைய மனதுக்கு சுகம் தருமே. இது செந்தமிழ் கலை மன்றமே, குவைத்தில் வீசிடும் தமிழ் மனமே, குவைத்தில் வீசிடும் தமிழ் மனமே. முத்தமிழ் அரங்கம் இங்கே, முதல் வெள்ளி காலையில் கூடிடுமே. சோர்வுகள் மறந்து சொந்தமாய் கலந்து சேர்ந்திட வளம் தருமே. இது செந்தமிழ் கலை மன்றமே, குவைத்தில் வீசிடும் தமிழ் மனமே, குவைத்தில் வீசிடும் தமிழ் மனமே. குரலுக்கு பொருளும் இங்கே, நல்ல கருத்துக்கு கதையும் இங்கே, நல்ல கருத்துக்கு கதையும் இங்கே. தேனிசை இன்பமும் செந்தமிழ் கவிதையும் நல்லிசை நலம் தருமே. இது செந்தமிழ் கலை மன்றமே, குவைத்தில் வீசிடும் தமிழ் மனமே, குவைத்தில் வீசிடும் தமிழ் மனமே. திறமைக்கு மேடை இங்கே, அருமை மங்கையர் உலகம் இங்கே. மழலை திறமையும் பெண்களின் பெருமையும் போற்றிட துணை வருமே. இது செந்தமிழ் கலை மன்றமே, குவைத்தில் வீசிடும் தமிழ் மனமே, குவைத்தில் வீசிடும் தமிழ் மனமே. நன்றி.
வரவே.